நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை ஆற்றே தவத்திற்குரு. எதையும் தாங்கும் இதயத்தை பெற்றிருப்பதும் எந்த உயிர்க்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதும் தான் தவம் என்று கூறப்படும். வினாக்கள் விடைகள். வினாயன் பதினொன்று, மாண்புமிகு உறுப்பினர் திரு எஸ் சேகர், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, விடை ஆ. ராஜ ராஜவாய்க்கால், குமாரபாளையம் வாய்க்கால், பொய்கைநேரி வாய்க்கால், மோகனூர் வாய்க்கால் ஆகிய வாய் வாய்க்கால்களில் இருபுறமும் காங்கிரீட் அமைக்கும் பணி ஆனது நீடித்தல், புனரமைத்தல் மற்றும் புதுப்பித்தல் இஆர்எம் திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
மாண்புமிகு உறுப்பினர் சேகர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முன்னாள் முதல்வர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னார் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய கட்சியினுடைய கொறடா மற்றும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் அன்னார் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த ராஜ வாய்க்கால், பொய்யேரி வாய்க்கால், குமாரபாளையம் வாய்க்கால், மோகனூர் வாய்க்கால் புதுப்பிக்க வேண்டும் என விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று கடந்த ஆட்சியிலே நூற்றி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்து அதில் முப்பத்தி மூணு கிலோமீட்டருக்கு பணி முடிக்கப்பட்டுள்ளது. ராஜ வாய்க்கால் மொத்தம் முப்பத்தி மூணு கிலோமீட்டர், அதில் பதினொன்று புள்ளி எழுபத்தி மூணு கிலோமீட்டருக்கு மட்டும்தான் பணி செய்யப்பட்டுள்ளது. மீதி இன்னும் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டருக்கு பணி முடிக்கப்படவில்லை. அதே போல பொய்யேரி வாய்க்கால் அஞ்சு புள்ளி பத்தொன்பது கிலோமீட்டர், ஆனால் அது ப பணி முழுமையாக முடிக்கப்பட்டு விட்டது. குமாரபாளையம் வாய்க்கால் பதினேழு புள்ளி நாற்பது கிலோமீட்டர், அதில் அஞ்சு புள்ளி ஜீரோ கிலோமீட்டர் பணி முடிக்கப்பட்டது. இன்னும் பனிரெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு பணி மேற்கொள்ளப்பட வேண்டும். மோகனூர் வாய்க்காலில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு பதினேழு புள்ளி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பணி முடிக்கப்பட்டுள்ளது. அதில் பாக்கி ஐந்து புள்ளி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பணி பாக்கி உள்ளது. மொத்தம் மூன்று வாய்க்காலையும் சேர்ந்து சுமார் முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் அளவிற்கு பணி பாக்கி உள்ளது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மீதியுள்ள பணியை எப்பொழுது முடித்து கொடுப்பார் என்பதை பேரவையின் வாயிலாக நான் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் தெரிவித்ததை போல் இந்த பணிகள் முடிந்திருக்கிறது. இதில் கொஞ்சம் சேமிப்பு வந்திருக்கிறது. அந்த சேமிப்பு வைத்து மாண்புமிகு உறுப்பினர்கள் தெரிவித்த அந்த பணிகள் முடிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சேகர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புஞ்சை புகழூருடைய தடுப்பணை திட்டத்திற்காக நான் கடந்த ஆட்சியிலே நானூற்றி ஆறு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டு இப்போ பணி நடைபெற்று கொண்டு வருகிறது. அப்பணியிலே மோகனூர் வாய்க்காலுக்கு செல்லும் வழியில் அந்த காங்கிரீட் சுவரானது உயரமாக உள்ளது. ஆகவே அது மோகனூர் வாய்க்காலுக்கு செல்வதற்கு ஒன்று அந்த காங்கிரீட்டினுடைய உயரத்தை குறைக்கவோ இல்லை என்றால் ஒரு ஐம்பது மீட்டர் தள்ளி மதகு அமைக்க வேண்டும் என்று கோரிக்கொண்டு, அதே போல மோகனூர் வாய்க்காலுக்கு திருமணிமுத்தாறிலிருந்து வரக்கூடிய வெள்ளப்பெருக்கம் காலகட்டத்திலே கரை உடைகிறது. அந்த காவேரியிலே கறக்கும் இடத்திலே ஒரு பேலன்ஸ் வியர் கட்டி அமைக்க அரசு முன்வருமா என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினருடைய கருத்தை அரசு கவனத்தில் கொள்ளும்.
விநாயகன் பன்னிரண்டு மாண்புமிகு உறுப்பினர் திரு அ. நல்லதம்பி, மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விடை ஆ மற்றும் ஆ. திருப்பத்தூர் நகராட்சி எல்லை விரிவாக்கம் செய்யும் போது திருப்பத்தூர் ஒட்டியுள்ள ஊராட்சி நகராட்சியுடன் இணைக்கப்பட்டு வார்டுகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று வார்டுகளிலிருந்து முப்பத்தி ஆறு வார்டுகளாக உயர்த்தப்பட்டது. எனவே குடிநீர் தேவை கணக்கீட்டின்படி ஏற்கனவே நகராட்சி பகுதியாக இருந்த முப்பத்தோரு வார்டுகளுக்கு நாலு ஒன்றுக்கு நபர் ஒன்றுக்கு தொண்ணூறு லிட்டர் வீதம் அஞ்சு புள்ளி எட்டு நாலு எம்எல்டி காவிரி குடிநீர் வழங்கப்படுகிறது. மேலும் திருப்பத்தூர் நகராட்சியின் புதிதாக இணைக்கப்பட்ட ஐந்து ஊரக பகுதிகளை சார்ந்த வார்டுகளுக்கும் நாலு ஒன்றுக்கு நபர் ஒன்றுக்கு நாற்பது லிட்டர் வீதம் அனைத்து வார்டுகளுக்கு பயன்பெறும் வகையில் காவிரி குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வரை வழங்கப்பட்டு நகராட்சி மூலமாக விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நல்லதம்பி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களை வணங்கி, திருப்பத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட திருப்பத்தூர் நகராட்சி பழமையான நகராட்சியாகும், அதிக பரப்பளவை கொண்ட நகராட்சியாகும். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டதில் போல ஊரகப் பகுதியிலிருந்து இணைய இணைந்த ஐந்து நகராட்சி புதிதாக இணைக்கப்பட்ட வார்டுகளுக்கு அதில் முப்பத்தொன்று, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறு மூணாவது வார்டுகள் பகுதியில் உள்ள சிவராஜ்பேட்டை, பி கே நகர், வெங்கடேஸ்வர நகர், ஆரிஃப் நகர், காயிதே மில்லத் நகர், குள்ளாச்சாரி வட்டம், திருமால் நகர் ஆகிய பகுதியில் சுமார் பத்தாயிரம் மக்கள் வசித்து வருகிறார்கள்.
பொறுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த அம்மன்
அந்த பகுதியில் இதுநாள் வரையில் காவேரி கூட்டு குடிநீர் திட்ட விரிவாக்கம் செய்யப்படவில்லை. அதற்கான குழாய்கள் பதிக்கப்படவில்லை. தேவையான நீதா நீர் ஆதாரம் உள்ளதால் அப்பகுதியில் ப புதிய பைப் லைன்களை அமைத்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குடிநீர் விநியோகத்தை சரி செய்து தருவாரா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நீராதாரம் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக மற்ற வார்டுகளிலும் பைப்லைன்கள் பதிக்கப்பட்டு அனைவருக்கும் எப்படி நகரத்தில் தரப்படுகிறதோ அதே அளவுக்கு குடிதண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நல்லதம்பி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சி துவக்கப்பட்டு வெள்ளி விழா, பொன் விழா, பவள விழா கடந்து நூற்றாண்டு விழாவை காணுகின்ற தருவாயில் உள்ள பழமையான நகராட்சியாகும். இந்த நகராட்சி அலுவலகங்கள் அறுபத்தி அறுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட ஓடு கட்டி கட்டிடத்தில் இருந்து வருகிறது. முப்பத்தாறு வார்டுகளை உள்ளடக்கிய சுமார் ஒன்றரை லட்சம் மக்கள் தொகை கொண்ட நகராட்சியை நம்முடைய கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு புதிய வசதிகளுடன் கூடிய புதிய கட்டிடம் அமைத்து தருவாரா என அறிய விரும்புகிறேன்.
பல்வேறு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பல்வேறு பகுதிகளிலே இதுபோல கோரிக்கைகளை மாண்புமிகு உறுப்பினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இருக்கிற நிதிநிலைக்கு ஏற்ப அந்த மாநகராட்சியிலே புதிய அந்த நகராட்சியிலே புதிய கட்டிடம் கட்டுவதற்கு வாய்ப்பு இருப்பானால் இந்த ஆண்டு அறிவிக்கும் போதே அது அறிவிக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் பதிமூன்று மாண்புமிகு உறுப்பினர் திரு மா சின்னத்துரை, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புதுக்கோட்டை மாவட்டத்தில் கரம்பக்குடி நகருக்கு புறவழிச்சாலை அமைக்க உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்படுகிறது. அது முடிந்தவுடனேயே அந்த புறவழிச்சாலை அமைக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னத்துரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கரம்பக்குடி பேரூராட்சி மிக நெருக்கடியான நகராக இருக்கிறது. ஒரு பதினேழு மண்டபங்கள் இருக்கிறது. விழா காலங்களிலே மிக நெருக்கடியை உருவாக்குகிற காரணத்தால் புறவழிச்சாலை மிக அவசியம் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கந்தர்வகோட்டையிலிருந்து கரம்பக்குடி செல்லக்கூடிய காட்டுநாவல், சுந்தம்பட்டி, வெள்ளாள விடுதி, மங்களா கோவில், அம்பு கோயில் வழியாக செல்லக்கூடிய சாலையை அகலப்படுத்தி மருதங்கொன் விடுதி நாள் ரோட்டிலே ரவுண்டானா அமைத்து தர அரசு முன்வருமா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய கரம்பக்குடி பொறுத்தளவிற்கு அதிகமான மக்கள் நெரிசல் அதிகமாக இருக்கிற காரணத்தினால் புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் தான் டிபிஆர் தயாரித்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அந்த நகரப்பகுதிகளெல்லாம் புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் முதலமைச்சர் அவர்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கொடுக்க வேண்டும் அடிப்படையில் தமிழ்நாட்டில் நூற்றி பதினேழு நகரங்களுக்கு புறவழிச்சாலை அமைக்கிற பணியிலே இப்பொழுது இந்த துறை தீவிரமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் விரிவான திட்ட அறிக்கை ஐம்பது நகரங்களுக்கு தயார் செய்து கொண்டிருக்கோம். அதில் தான் உங்களுடைய ஒன்று. நில எடுப்பு பணிகளில் முப்பத்தஞ்சு இடங்களில் நில எடுப்பு பணியில் இந்த துறை ஈடுபட்டிருக்கிறது. இப்போ முப்பத்தி ரெண்டு இடங்களில் புறவழிச்சாலை பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் உங்களுடைய இதற்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம். நீங்கள் சொல்லுகிற அந்த கந்தர்வக்கோட்டையிலிருந்து அம்பு கோயில் செல்லும் சாலையானது திருக்காட்டுப்பள்ளி, செங்கிப்பட்டி, பட்டுக்கோட்டை அம்பு கோயில் சாலை பதினஞ்சு புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளமுடைய மாவட்ட முக்கிய சாலையாகும் அந்த சாலை. இந்த சாலையில் ரெண்டு கிலோமீட்டர் வரை ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒருங்கிணைந்த சாலை உட்கட்டமைப்பு திட்டத்தின் மூலமாக இருநூத்தி ஐம்பது லட்சம் ரூபாய், அதாவது ரெண்டரை கோடி மதிப்பீட்டிலே ஒரு வழித்தடத்திலிருந்து இரு வழித்தடமாக ஏற்கனவே அகலப்படுத்தி விட்டோம். மீதமுள்ள பதிமூணு புள்ளி அறுபது கிலோமீட்டர் நீளம் உள்ள சாலை அரசின் நிதிநிலைக்கு ஏற்ப படிப்படியாக அதை தொடர்ந்து நாங்கள் செய்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னத்துரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அன்னவாசல் ஒன்றியம் பொம்மாடி மலையிலிருந்து தொடையூர் போற வழியாக ரயில்வே கீம்பாலம் உள்ளது. அதை போல தாவூதுமில்லிருந்து வடசேரிப்பட்டிக்கு செல்லக்கூடிய பாதையில் ரயில்வே கீம்பாலம் உள்ளது. மழை காலத்திலே டாக்டர் காரில் செல்கிற போது கூட மரணித்து விட்டார். இப்போது பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே கீழ்ப்பாலத்தை அகற்றி உடனடியாக உயர்மட்ட பாலம் அமைத்து தர அரசு முன்வருமா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கந்தர்வக்கோட்டையிலிருந்து அன்னவாசல் ஒன்றியம் அந்த மும்முடி மலையிலிருந்து தொடையூர் செல்லும் சாலையில் ஒரு ரயில்வே பாலம் ஏற்கனவே இருக்கிறது. தாவூது மில்லிலிருந்து வடச்சேரிக்கு சாலையிலே கீழ்ப்பாலமும் உள்ளது. மழைக்காலங்களிலே கீழ்ப்பாலத்தில் நீர் நிரம்பி பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் செல்ல முடியாமல் உள்ளது என்பதை அரசு அறியும். கீழ்ப்பாலம் வழியாக பேருந்து கூட செல்வதற்கு வாய்ப்பில்லை என்பதை இந்த அரசு உணர்கிறது. அதே நேரத்தில் இந்த கீழ்ப்பாலங்களை மேல்பாலங்கள் அமைத்தர அரசு அதற்கு வேண்டிய திட்டமிடலாம் தயார் செய்கிற நிலையில் நாங்கள் இருக்கிறோம். ஆனாலும் கூட கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் கேட்டதற்கு அன்னவாசல் ஒன்றியம் பொம்முடி மலையிலிருந்து தொடையூர் செல்லும் சாலை, தாவூது மில்லிலிருந்து வடசேரிக்கை சாலை இரண்டு அன்னவாசல் ஊராட்சி ஒன்றியத்துக்கு கட்டுப்பட்ட சாலையாக அது இருக்கிறது. ஏன்னா மாநில நெடுஞ்சாலையில் அது இல்லை. ஒன்று மாவட்ட முக்கிய சாலையாக இருக்கணும், ஓடிஆர் இருக்கணும், இல்லை எம்டிஆர்ல இருக்கணும், எஸ்கெச்எல் இருக்கணும். இது மூன்று தான் மாநில அரசுக்கு கட்டுப்பட்ட நிர்வாகத்தில் இருக்கிற சாலை. அதில் இருந்தோம்னா இதுக்கு ஏற்பாடு செய்யலாம். ஏற்கனவே அது ஒன்றிய அளவில் இருக்கிற காரணத்தினால் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அது பரிந்துரை செய்து அந்த துறையின் சார்பாக ஒரு ஆணை பிறப்பித்து எங்கள் துறைக்கு வந்தால்தான் அதை நம்ம முழுமையாக எடுத்து செய்ய முடியும். ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர் அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் அணுகி அங்கிருந்து அந்த சாலையை தேர்வு செய்து அந்த துறைக்கு உள்ளாட்சித்துறைக்கு அனுப்பினால்தான் அது எங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. அது நீங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டால் அரசின் சார்பாக நாங்கள் முயற்சி எடுப்போம்.
விநாயகன் பதினான்கு மாண்புமிகு உறுப்பினர் க அண்ணாதுரை, மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பட்டுக்கோட்டை தொகுதி பட்டுக்கோட்டை நகரத்தில் உள்ள அஞ்சாநெஞ்சன் அழகிரி நினைவு மண்டபத்திற்கு சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிக்கு சட்டமன்ற உறுப்பினர் உள்ளூர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் நிதியாண்டின் கீழ் சுமார் பதினோரு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு சுற்றுச்சுவர் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. மேலும் அம்மண்டப வளாகத்திலேயே சிறிய அளவிலான தோட்டம் அமைத்து பராமரிக்கப்பட்டு வருகிறது.
மாண்புமிகு உறுப்பினர் அண்ணாதுரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சருடைய பதிலுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சிறுவர் விளையாடுகிற வகையிலே உபகரணங்களோடு கூடிய பூங்காவும் தற்போது அங்கு கழிப்பிட வசதி இல்லை. எனவே கசி கழிப்பிட வசதியை ஏற்படுத்தி தருவதற்கு அரசு முன் வருமா என தங்கள் மூலம் நான் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, என்னுடைய பதிலுக்கு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் நன்றி தெரிவித்தார்கள். நானும் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தொகுதி மேம்பாட்டு நிதியிலேயே அந்த பணியை அவர் மேற்கொண்டு விட்டார். மேலும் கழிப்பிட வசதியை பற்றி கோரியிருக்கின்றார்கள். எதிர்காலத்திலே நிச்சயமாக அரசு பரிசீலிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் அண்ணாதுரை.
பட்டுக்கோட்டை அஞ்சாநெஞ்சன் அழகிரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இந்திய எதிர்ப்பு நீண்ட நெடிய நடைபயணம் மேற்கொண்டு உளுந்தூர்பேட்டையில் அவர் வருகிற போது அந்த பயணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து செருப்பு மா செருப்பு தோரணம் அவருக்கு எதிராக கட்டப்பட்டது. அதே இடத்திலே நின்று பல மணி நேரம் ஏன் இந்த இந்திய எதிர்ப்பு பயணம் என்பதை எடுத்துச் சொல்லி பேசி எந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்களோ அவர்களே அந்த தோரணத்தை அகற்றி அவரை வழி அனுப்பியது வரலாறு. எனவே அப்படிப்பட்ட திராவிட இயக்கத்தினுடைய தளபதி வரலாறு மற்றும் திராவிட இயக்க தலைவர்கள் உள்ளடக்கிய அவர் ஆற்றிய உரைகள், நூல்கள் போன்றவற்றை கொண்ட ஒரு நூலகம் அங்கு அமைக்கப்படுமா என தங்கள் மூலம் நான் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அஞ்சான் நெஞ்சன் அழகிரியை பற்றி உலகத்தில் அனைவரும் அறிவார்கள். அந்த வகையிலே அவருக்கு பல்வேறு பணிகள் நம்முடைய மாண்புமிகு முத்தமிழ் ஐயா கலைஞர் அவருடைய அரசு ஆட்சி காலத்திலே செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் சட்டமன்ற ஒரு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அது குறித்து அரசு பரிசீலிக்கும்.
விநாயகன் பதினைந்து மாண்புமிகு உறுப்பினர் திருமதி க வரலட்சுமி. மாண்புமிகு மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, செங்கல்பட்டு தொகுதி காட்டாங்குள காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றியம் புலிப்பாக்கம், திம்மாவரம் ஆகிய கிராமங்களில் கால்நடை மருத்துவமனை அமைக்க சாத்தியக்கூறுகள் இல்லை.
அது போட்டிருக்குமா? மாண்புமிகு உறுப்பினர் வரலட்சுமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, செங்கல்பட்டு தொகுதியில் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்தில் அமைந்துள்ள இந்த புலிப்பாக்கம், திமாவரம் ஆகிய பகுதிகள் ஏற்கனவே கால்நடை மருத்துவமனை அமைந்துள்ள பகுதியிலிருந்து ஐ ஆத்தூர் பகுதியிலிருந்து ஐந்து கிலோமீட்டருக்கு அதிகமான தூரத்தில் இருக்கின்றது. எனவே அங்கு கால்நடைகளை அழைத்து கொண்டு வந்து சென்று சிகிச்சை அளிப்பதற்கு மிகவும் சிரமமாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இப்பொழுதே இந்த இரண்டு கிராமங்களை சேர்த்தாலே மூவாயிரத்துக்கு அதிகமான கால்நடைகள் வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிராமங்களை சுற்றியுள்ள ஊர்களான ராஜாக்குளிப்பேட்டை, காந்தலூர், இளையான்குடி, வடகால், செட்டிப்புண்ணியம் ஆகிய அனைத்து கிராமங்களுடைய கால்நடைகளையும் கணக்கிட்டால் ஒரு ஆறாயிரத்துக்கும் அதிகமான கால்நடைகள் அங்கு செல்லப்பிராணிகள் மற்றும் இருப்பதால் கால்நடை கிளை நிலையத்திற்கு பதிலாக எனக்கு ஒரு நவீன கால்நடை மருத்துவமனையை அமைத்து தருமாறு தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு பகுதியில் கால்நடை அலகுகளின் எண்ணிக்கை மூவாயிரத்திற்கு மேல் இருக்குமானால் அங்கு கால்நடை கிளை நிலையம், அதுபோல ஐயாயிரத்துக்கு மேல் இருக்குமானால் அங்கு ஒரு கால்நடை மருந்தகமும் அமைத்து தரப்படுகின்றது. அரசினுடைய வர வரையறை அப்படி அமைக்கப்பட்டிருக்கின்றது. முதலில் கால்நடை கிளை நிலையம்தான் துவங்கப்படுகிறது. பின்னர் அக்கிளை கிளை நிலையத்தில் தினசரி முப்பது கால்நடைகள் சிகிச்சை மற்றும் இதர சேவைகள் வழங்கும் பட்சத்தில் கால்நடை மருந்தகமாக தரம் உயர்த்தப்படுகிறது. அந்த மருந்தகத்திற்கு தினது தினசரி சிகிச்சைக்கு வரும் கால்நடைகளின் எண்ணிக்கை நாற்பதுக்கு கூடுதலாக இருக்கும் பட்சத்தில் அது கால்நடை மருத்துவமனையாக உயர்த்தப்படுகின்றது. மாண்புமிகு உறுப்பினர் கோரியுள்ள செங்கல்பட்டு தொகுதி காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள புலிப்பாக்கத்தில் உள்ள பகுதியில் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது மாட்டின் அலகுகளும் முன்னூற்றி பத்து ஆட்டின் அலகுகளும் நூற்றி இருபத்தி ஏழு கோழி அலகுகளும் மொத்தம் மூவாயிரத்தி முந்நூறு கால்நடை அலகுகள் உள்ளன. மூவாயிரம் கால்நடை அலகுகளுக்கு ஒரு கால்நடை கிளை நிலையம் என்ற அரசின் வரமுறைக்கு உட்படுவதாலும் ஆத்தூர் கால்நடை மருந்தகம் எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அஞ்சூர் கால்நடை மருந்தகம் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் செயல்பட்டு வருவதாலும் மாண்புமிகு உறுப்பினர் கோரியுள்ள புலிப்பாக்கம் கிராமத்தில் கால்நடை கிளை நிலையம் அமைக்க சாத்தியக்கூறுகள் உள்ளது. எனினும் மாண்புமிகு உறுப்பினர் கால்நடை மருத்துவமனை மருத்துவமனை கோரியுள்ளார். திம்மாவரம் கிராமத்திற்கு அருகில் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் ஆத்தூர் கால்நடை மருந்தகமும் செயல்பட்டு வருவதால் திம்மாவரம் கிராமத்தில் கால்நடை கிளை நிலையம் அமைக்க சாத்தியக்கூறுகள் இல்லை. கால்நடை விவசாயிகள் அம்மருத்துவ சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் வரலட்சுமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு தொகுதியில் கால்நடை பராமரிப்பு துறையின் கீழ் கோட்ட உதவி இயக்குனர் அலுவலகம் ஐம்பது வருடம் பழமையானதாக இருக்கின்றது. அது மிகவும் பழுதடைந்த நிலையில் இருப்பதனால் ஒரு புதிதான உதவி இயக்குனர் அலுவலகம் ஒன்று கட்டித்தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. மேலும் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றியம் வண்டலூர் வட்டத்திற்கு உட்பட்ட நந்திவரம் கால்நடை மருந்தகத்தில் தற்போது நாள் ஒன்றுக்கு எழுபத்தைந்து முதல் நூறு எண்ணிக்கையிலான செல்ல பிராணிகள் மற்றும் கால்நடைகள் சிகிச்சைக்கு வருகின்றன. நந்திவரம் கால்நடை மருந்தக கட்டுப்பாட்டில் தற்போது நிலைய நிலவரப்படி பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கால்நடைகள் உள்ளன. இந்த மருந்தகத்திற்கான கால்நடை பராமரிப்பு இயக்குனர் மற்றும் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் ஆய்வு செய்து இந்த பகுதியில் பன்முக மருத்துவமனையாக தரம் உயர்த்திட ப்ரொபோசல் அனுப்பப்பட்டுள்ளது. எனவே இந்த கால்நடை மருந்தகத்தினை பன்முக மருத்துவமனையாக தரம் உயர்த்தி தர ஆவணை செய்யும்படி தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பழுதடைந்த கட்டிடத்தை புதிதாக கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கை கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் எங்கெங்கெல்லாம் பழுதடைந்திருக்கின்றதோ அந்த கட்டடங்களை சரி செய்வதற்காக நிதி தருகின்ற போது முதல் நிதியாக உங்களுடைய அந்த கட்டடத்திற்கான நிதிகளை வழங்கி அந்த கட்டடத்தை கட்டித்தருவோம் என்ற உறுதியை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதிலும் இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு உறுப்பினர்கள் தங்கள் தொகுதியில் கால்நடை கிளை நிலையங்கள், கால்நடை மருந்தகங்கள் அமைக்க கோரிக்கை விடுத்த வண்ணமாக உள்ளனர். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் பதவியேற்ற கடந்த மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் நாளது வரை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கள் கோரிக்கைகளை கால்நடை கிளை நிலையங்கள் மற்றும் கிளை நிலையங்கள் அமைக்கப்பட வேண்டும் சுமார் இருநூத்தி ஒன்பது கோரிக்கைகள் விடுத்துள்ளார்கள். இவர்கள் தவிரவும் மாண்புமிகு அமைச்சர்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற பெருந்தலைவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் கால்நடை வளர்ப்போர் முதலானோர் சுமார் எழுநூறு கோரிக்கைகளை அளித்துள்ளனர். அந்த கோரிக்கைகள் அனைத்தும் துறை அலுவலர்கள் மூலமாக ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கால்நடை வளர்ப்பு ஊக்குவிக்கும் விதமாக விவசாயிகள் சிறந்த சேவைகளை வழங்கும் விதமாக ஐம்பது புதிய பார்வை கிளை நிலையங்களை கிளை நிலையங்களையும் இருபத்தஞ்சு கால்நடை கிளை நிலையங்களை பார்வை மருந்தகமாகவும் உயர்த்தி ஆணையிட்டார்கள். அவை அனைத்தும் கால்நடை வளர்ப்போர் பயன்பெறும் வண்ணம் செயல்பட்டு வருகின்றது. மாண்புமிகு உறுப்பினர் கோரிய பகுதிகளில் கால்நடை கிளைகளை அமைக்க அரசு வகுத்துள்ள வரையறைகளுக்கு உட்பட்டிருப்பின் அரசின் நிதிநிலையை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று வருங்காலங்களில் தகுந்த நடவடிக்கை எடுக்க முடியும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விநாயகன் பதினாறு மாண்புமிகு உறுப்பினர் எஸ் தங்கபாண்டியன், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு.